அதை விட இப்போது மாலை திரைச்சீலை பெருமானுக்கு போடப்படும். அதாவது பெருமான் தேரிலே ஆரோகணித்த பின்னர் திரைச்சீலை போடப்படும். அந்த திரைச்சீலைக்கு பின்னர் தீப ஒளி காட்டுகிற போது திருப்பல்லாண்டு பாடுவார்கள். எனவே விழாவினுடைய முதல் உடைத்த பின்னர் ஏனையவர்கள் வேண்டும். விழாவினுடைய உபயகாரர்கள் தங்களுடைய தேங்காயை முதலில் எடுத்துக் கொள்வார்கள். அதற்கு பின்னர் ஒவ்வொருவராக நீங்கள் வைக்கப்பட்டிருக்கிற கல்லிலே தான் தேங்காய் உடைக்க வேண்டும். சுவாமிக்கு புறமுதுகு காட்டி நின்று தேங்காய் உடைக்க கூடாது. எனவே நீங்கள் அதையெல்லாம் சிறப்பாக கடைபிடிப்பீர்கள். எனவே அற்புதமான இந்த மாலசந்தை பதியானுடைய அற்புதமான அந்த திருக்கோலத்தை பார்க்கிறோம். இப்போது பெருமானுக்கு திருச்சியிலே போடப்பட்டிருக்கிறது. எனவே தயவு செய்து திருப்பல்லாண்டு பாடிய பின்னர் மடக்கயிறு அதன் பின்னர் தான் உங்களுடைய கரங்களுக்கு வரும். இப்போது தேங்காய் உடைக்கப்படுகிறது. எங்களுடைய சிப்பாச்சாரியார் வாழி வாழி தேர் வடித்த சிப்பி வாழணும், எங்கள் உயிர் கொடுத்த சிப்பி வாழ வேணும். எனவே அற்புதமான தேர் வடிவமைக்க உதவி புரிந்த சிப்பாச்சாரியாரை இந்த நேரத்திலே நினைவுபடுத்திக் கொள்கிறோம். மாலசந்தை பதியாருடைய தொண்டர்கள் சொல்வதை செய்பவர்கள். எனவே தேங்காய் தலைக்கு மேலே யாரும் உடைக்கக்கூடாது. தயவு செய்து அந்த சொல்லை கடைபிடிக்க வேண்டும். உலகளாவிய ரீதியிலே பலர் இந்த நிகழ்வுகளை பார்த்த வண்ணம் இருப்பார்கள். எனவே நாங்கள் சைவ சமயத்தினுடைய விதிமுறைகளுக்கு அமைவாகத்தான் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். தேங்காய் சிரட்டைகள், சின்ன குழந்தைகள் அவதானம். தேங்காய் எத்தனையோ விதைகளை உருவாக்கக்கூடியது. அது பாவத்தில் தோஷம் என்று சொல்லப்படுகிறது. எந்த ஆலயத்திலும் எந்த ஒரு பெண்களும் தேங்காயை சரிசமமாக உடைத்து வைக்கலாம். சேருங்காயாக எந்த ஒரு காரியத்திலும் உடைக்கக்கூடாது. இது சைவ சமயத்திலே ஆகம சாஸ்திர விதிமுறையிலே மூன்றாவது அத்தியாயத்திலே சொல்லப்படுகிறது. 45 நிமிடம் சுப நேரம், நல்ல வேளையிலே தான் மாலசந்தை பதியான் இன்றைக்கு தேரிலே ஏறியிருக்கிறார். அடியார்களே, மாலசந்தை பதியானுடன் பேசி பாருங்கள், அவன் நம்மோடு பேசுவான். அழகான திருக்குமரன் திருவடியை நாடுவார்க்கு என்ன குறை. அங்கே முருகக் கடவுளும் அமர்ந்து வர சண்டீஸ்வர பெருமான் பேரொளியை தருபவராக அங்கே எழுந்தருளி வர ஆனந்தமான திருக்கோலமாக இன்றைக்கு மாலசந்தை பதியானுடைய திருவருள் இருக்கிறது. எனவே அற்புதமான இந்த வேளையிலே பல்லாண்டு ஏன் பாடப்படுகிறது என்றால், தில்லை வாழ் அந்தணர்கள் வாழும் தில்லை சிற்றம்பலத்திலே இருக்கிற பெருமானுடைய தேர் ஒரு முறை ஓடாதிருந்தது. என்ன செய்ய என்று அந்தணர்கள் எல்லாம், தில்லைவாழ் அந்தணர்கள் எல்லாம் சிந்தித்த வேளை, எளிய சாதியிலே இழிகுலத்திலே பிறந்த அந்த சேந்தனார் ஒரு மூலையிலே இருந்து இந்த காட்சியை பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது சிவபெருமானுடைய அசரீரி கேட்கிறது, சேந்தா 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 என்று மூன்று தடவை திருவாய் மலர்ந்தருளினார். எழுதுற பாற்கடல் ஈந்த பிரான் என்று தொடங்கி மன்னுகதில்லை மலர்கண பக்தர்கள் பஞ்சகர் போயகல கெட்ட மனம் படைத்தவர்கள்.